இது நேற்று வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. வெள்ளிக்கிழமை மாவுளுக்கு போட்டுடலான்னு பாட்டி சொல்லிட்டாங்க. திங்கக்கிழமை வேணாம், வெள்ளிக்கிழமை தான் நல்ல நாள், அன்னைக்கே போட்டுருங்கன்னு சொன்னனால கோயிலுக்கு திடீர்னு கிளம்பி போயாச்சு. ஸ்ரீபாப்பா ஒரே அழுக, மாவுளுக்கு எனக்கு வேணும்ன்ட்டு அப்படியே கூட்டு போய் சமாதானப்படுத்திட்டு அப்படியே மாவுளுக்கு சீட்டையெல்லாம் வாங்கிட்டு அதுக்காட்டியும் அத்தை வந்து எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற அன்னைக்கு எங்கள் அத்தைக்கு பர்த்டே. எல்லோரும் முடிஞ்சால் எங்கள் அத்தைக்கு ஒரு விஷ் பண்ணிட்டு போங்க, பார்க்கலாம். மாவுளுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாமிகிட்ட போயிட்டு வச்சு தான் சாமி கும்பிட்டு பயங்கர கூட்டம். இடம் பிடிக்கிறதுக்கே பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோ பேர் மாவிளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு இடம் பிடிச்சி பாட்டிக்கு வேற கண்ணுக்கு மாவிளக்கு போடணும், பாட்டிக்கு கண்ணெலாம் கண்ணு தெரியணும்னு சொல்லிட்டு அப்படியே பாட்டியை படுக்க வச்சு கண்ணுக்கு மாவிளக்கு போட்டுட்டு சாமிக்கு வந்து ஆர்த்திலாம் காமிச்சிட்டு இருந்தாங்க அத்தை. இதில் இடம் பிடிச்சி எங்கள் அத்தை ஃப்ரீயாக ஆர்த்தி காட்டிகிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு வழியாக நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. எல்லோரும் நல்லா இருப்போம். கடைசியாக சாமி ஊர்வலம் கிளம்புறதை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.